ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம அழகு குறிப்பில் கழுத்து சுற்றி டார்க்காக இருக்கிறது அதுக்குரிய தீர்வு என்னன்னு பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அவங்க பாடியில் ஒவ்வொரு இடம் ரொம்ப கருமையாக இருக்கும். அதில் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா கழுத்து பகுதி தான் ரொம்ப கருப்பாக இருக்கும். அந்த மெயின் ஏன் கருப்பாகுதுன்றதுக்கு காரணம் வந்து அவங்களோட ஸ்கின்னு அதிகமாக அது தேயிறதுனால, எப்படி ஸ்கின்னும் ஸ்கின்னும் உரசும் போது அந்த டார்க்னஸ்ஸு வருது. அது வந்து எந்த இடமா இருந்தாலும் சரி, நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்கின்னும் ஸ்கின்னும் உரசியே அந்த இடம் வந்து ரொம்ப டார்க் ஆகுங்க. அது வந்து நம்ம சரி பண்ணலாம். பட் ஆனால் என்னன்னா மறுபடியும் உங்களுக்கு ஸ்கின்னு உரசும் போது அது டார்க்காக தான் ஆகும். பட் அது லைட்டன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கழுத்துக்கு என்ன சொல்கிறேனோ அது வந்து நீங்கள் எங்கே வேணால் டார்க்காக இருக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டார்க்குக்கு வந்து தக்காளியை நல்லா ஸ்க்ரேப் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 சொட்டு லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சுகரும் ஆட் பண்ணிக்கலாம், தேனும் ஆட் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒன்று, சுகர் அல்லது தேன். இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டார்க்காகிற இடத்துல அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா, அப்ளை பண்ணி ஒரு 20 நிமிஷம் காய வைக்கணுங்க. 20 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் அதை தொடச்சிட்டு அந்த இடத்துல ஐஸ் க்யூபை வச்சு தேய்ச்சிருங்க. இதை வந்து ரெகுலராக பண்ணிட்டு வந்தீங்கன்னா, ரெகுலர் மீன்ஸ் ஒரு வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல சேஞ்ச் தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. Thank you.